விடிஞ்சா வாழ்க்கை சோகம், இத குடிச்சா மரத்து போகும்.
குமாரு, இருக்கும்போது அருமை தெரியாதுடா, இல்லாதப்ப தான்டா புரியும்.
யார் மாப்பிள்ள, உன் ஆளா?
ஆள் இல்லை குமாரு, கரண்டு. சரி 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 சரி, கோப்பட கோப்பட குமார், இதுக்கப்புறம் இந்த மொக்க கமெல்லாம் பேச மாட்டோம் குமார். மன்னிச்சிரு குமார், மன்னிச்சிரு குமார்.
ம் டேய் மாப்பிள்ள, உன் ஆள் கால் பண்ணுறாடா.
மாப்பிள்ள குமாரே அட்டன் பண்ணாரா, அட்டன் பண்ணாரா, அட்டன் பண்ணாரா, அட்டன் பண்ணாரா, ப்ளீஸ் அட்டன் பண்ணிடாதா, அட்டன் பண்ணிடா. அட பாவி, ஆப்போ வச்சுட்டியாடா.
எங்க இருக்க?
வீட்டில்.
நம்ப முடியல. நான் வீடியோ கால் பண்றேன், அட்டன் பண்ணு.
வீடியோ காலா? ஐயோ வந்துட்டாளே. ரொம்ப அழகா இருக்கே.
எங்க இருக்க?
மொட்டை மாடியில
அங்க என்ன பண்ற?
உன்னை பார்க்க வந்தேன்.
ஆ, நிலாவா?
ஆமா.
இந்த மொக்க கவிதையை என்கிட்ட 100 வாட்டி சொல்ற.
ஐயோ வேற எதுவும் சொல்ல தெரியாது.
அங்க எங்க பாக்குற? இங்க இருக்க நான்.
நான் எங்கேயும் பார்க்கல, இங்கே தான் பார்க்குறேன். எங்கே பார்க்குறேன்னு எனக்கே தெரியலையே.
குடிச்சிருக்கியா?
குடிக்கலையா? நான் குடிக்கலையா? சத்தியமாக குடிக்கலையா? என் ஃப்ரெண்டு மேலே சத்தியமாக குடிக்கலையா?
ம் டேய் உளறாதடா.
ஐயோ மாப்பிள்ள, என்னை யாராலும் அழிக்க முடியாதுடா.
ஏன்
என் வாயே என்னை அழிச்சுக்கொண்டா.
டேய் எங்கடா போன? போண்டவாயா? டேய்
சிக்னல் கிடைக்கல,
சொல்லு, குடிச்சிருக்கியா இல்லையா?
சத்தியமாக குடிக்கல.
அப்ப நான் சொல்றத அப்படியே சொல்லு, அப்பதான் நீ குடிக்கலன்னு நம்புவேன்.
ஐயோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே.
என்ன சொல்றியா?
खत्म, बाय बाय.
நான் சொல்கிறேன்.
இது யார் தச்ச சட்டை? இது எங்க தாத்தா தச்ச சட்டை. இது யார் தச்ச சட்டை?
மட்டமான சரக்கியா?
இது எங்க தாத்தா தச்ச சட்டை.
ஆ நிலா நிலா இங்கே தானே இருந்துச்சு, காணோம்.
இது யார் தச்ச சட்டை? இது எங்க தாத்தா தச்ச சட்டை.
ஆ
இதை திக்காம 3 வாட்டி சொன்னா நீ குடிக்கலன்னு நான் நம்புறேன்.
சொல்கிறேன், ஆனால் மிமிக்ரி பண்ணி தான் சொல்லுவேன்.
ஆ, எப்படியோ சொல்லு.
இது யார் தச்ச சட்டை? இது யார் தச்ச சட்டை? இது எங்கள் தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை.
இப்போ ஓகேவா?
ஐயோ வேற லெவல் போ. இப்ப நம்புற உன்னை.
குமாரு.
யாமிருக்க பயமே. இது யார் தச்ச சட்டை? இது எங்கள் தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை.